கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் ஐபிசி தமிழ் வானொலியில் என்றும் அன்புடன் நிகழ்ச்சியை. சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன். இப்படி எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு தருணத்தில் இருந்திருக்கும். அந்த மனசுக்குள் ஏகப்பட்ட வலிகளையும் காயங்களையும் சுமந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற நேரத்தில் பொதுவாக இந்த காதல் வலி என்றது மிகப்பெரிய ஒரு கொடுமையான வலி என்று சொல்வார்கள். உறவுகள் எங்களை விட்டு பிரிவதும் எங்களை விட்டு நிரந்தரமாக பிரிவதும் சற்று வித்தியாசமானது. ஒரு உறவு இருந்தும் இல்லாமல் இருப்பது மிகப்பெரிய வலி, அது ஏற்றுக்கொள்ளவே முடியாத வலி. அதுதான் இந்த காதல் வலியும் கூட. ஏனென்றால் ஒருவர் எங்களோடு இருக்கும் பொழுது அவருடைய அன்பு எங்களுக்கு கிடைத்திருக்கும். அவர் எங்களை விட்டு இல்லை என்று நினைக்கும் போதும் ஒரு தருணத்தில் அவரை சரி எங்களை விட்டு பிரிந்து விட்டார், இது இயற்கை என்று சொல்லி கடந்து செல்ல முடியும். ஆனால் எங்களை விட்டு தூரமாக விலகி இருப்பது மிக கொடுமையான ஒரு விடயம். ஏனென்றால் எங்கோ இருக்கின்றார்கள், ஆனால் எங்கள் அருகில் இல்லை என்று இருக்கும் அந்த வலி மிகப்பெரிய ஒரு கொடுமையான வலி. இந்த பாடல் மிக அழகான ஒரு பாடல். நதுநசி அவர்களுடைய தேர்விலிருந்து அடுத்து இந்த பாடல் வரப்போகிறது. இந்த பாடலுக்கான காரணங்களை பகிர்ந்திருக்கிறார். பாடல் வந்துவிட்ட ஆரம்ப நாளில் ஆழ்ந்து படிக்கும் ஒரு பொழுதுகளில் ஒவ்வொரு மாலையும் கேட்டுக்கொள்ள முடிந்துவிட்ட பாடல். சோகம் தந்தது தேற்றம் எனக்கு பதின் வயது ஆரம்ப காலம், நுண்ணறிவு வேலைக்கு என்னை தயாரித்த நேரம். சினிமா படங்களை அவ்வளவு இலகுவாக பார்த்துவிட இல்லை எனக்கு எப்போதும் வாய்ப்பு. சினிமா பாடல்களை கூட கேட்டுக்கொள்ள முடியாது, அப்படி சொல்வதிலும் கேட்க இல்லை அவை. ஆனாலும் இந்த பாடலை பலமுறை கேட்டதுண்டு. மாமரங்கள் நிறைந்த அந்த சோலையில் பக்கத்தில் இருந்த தையல் முகாமில் பணியாளர்கள் கேட்க ஒலிவந்து காதில் புகும் சோகம் தழுவிய இந்த பாடலின் வரிகள் அவர்களை கவர்ந்திட பலமுறை மீண்டும் போட புத்தகத்தின் பக்கங்களை தட்டி படித்தபடி இந்த பாடலை நானும் அப்போது கேட்டதுண்டு. இன்றும் இதனை கேட்கும் போதெல்லாம் அன்றைய அந்த இனிய நினைவுகள் மீளும். படத்தின் கதையோடு பாடல் நன்றை பொருந்தியது. காதலின் தவிப்பும் நட்பின் தியாகமும். பல வருடங்கள் கடந்தோடிய பின்னரே படம் பார்த்தேன் பாடலை கேட்டபடி. ஆயினும் இந்த பாடல் தந்துவிடும் நினைவுகள் இனியவை, இசையை கடந்தவை. மறந்திட முடியாத இடத்தில் வாழ்ந்த என் இனிய பொழுதுகளை இந்த பாடல் தந்துவிடுகிறது அப்படின்னு சொல்லி இந்த பாடலுக்கான காரணங்களை நதுநசி அவர்கள் பகிர்ந்திருக்கின்றார். உண்மையில் சில காரணங்கள் எங்களை இந்த பாடல்களை திரும்ப கேட்கின்ற நேரம் அப்படி எங்களை மெய்மறந்து அந்த அந்த நாள் ஞாபகத்துக்குள்ளே போயிடுவோம் இல்லையா? அப்படித்தான் இந்த பாடலும் இவருக்கு இருக்குமென்று சொல்லி நினைக்கிறேன். அந்த புத்தக பக்கங்களை இந்த பாடலை எப்போது கேட்டாலும் எங்களுக்கு திருப்புவது போன்ற ஒரு ஞாபகம் வரலாம். ஏனென்றால் அந்த பாடல் அப்போதுதானே கேட்டிருக்கின்றோம். ஆகவே இப்படியான சில நேரங்களில் அந்த பாடல்களை கேட்டால் அந்த ஒரு விடயம் எங்களுக்கு ஞாபகம் வந்துவிடும்.
அந்த ஒரு பாடலை கேட்டுக்கொண்டு ஒரு வேலை செய்து விட்டீர்கள் என்றால் அந்த வேலை செய்த களைப்பும் தெரியாது. அந்த வேலை செய்த ஞாபகமும் நான் இந்த வேலை செய்யும் போது இந்த பாடலை கேட்டுக்கொண்டு செய்தேன் என்று உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எனக்கும் ஒரு ஞாபகம் இருக்கிறது. என்னுடைய ஆசிரியர்கள் எனக்கு எப்போதும் சொல்வார்கள், படிக்கிற பாடம் மனதில் ஆழமாக பதியவில்லை என்றால், அது அவ்வளவு கடினமான ஒரு பாடமாக இருந்தால் சில நேரங்களில் பாடல்களை மெல்லிதாக காதில் கேட்டுக்கொண்டு அதை உள்வாங்க முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் இந்த பாடலுடைய வரிகள் எங்களுடைய மனதில் ஆழமாக பதிந்துவிடும். பாடல்களுடைய இசை எங்களுக்கு பிடித்துவிடும். பாடல்களுடைய வரியை ரசிக்காமல் அதனுடைய இசையை ரசித்து கொண்டு நாங்கள் எங்களுடைய புத்தகங்களை படித்தால் அந்த இசைக்கு ஏற்றால் போல் எங்களுடைய மனதில் இந்த பாடங்கள் பதிந்துவிடும் என்று எப்போதும் எனக்கு சொல்வார் என்னுடைய ஆசிரியர். அந்த ஞாபகம் கூட எனக்கு வந்தது. நானும் ஒரு சில பாடல்களை இப்படி கேட்டு படித்தது வழக்கம். பேருந்தில் பயணம் செல்கின்ற பொழுதெல்லாம் பாடல்களை கேட்டுக்கொண்டே படிப்பேன். அது எனக்கு ஒரு பழக்கமாகிவிட்டது. இப்போதும் சில நேரங்களில் நெடுதூர பயணம் போகின்ற நேரத்தில் அப்போது ஒரு புத்தகத்தை படித்தால் நன்றாக இருக்கும் என்று தோணும். ஆனால் இந்த காலத்தில் புத்தகங்கள் என்பது இந்த தொலைபேசிக்குள் அடங்கிவிட்டது தானே. எப்போதும் அந்த தொலைபேசியை பார்த்தபடி அந்த பேருந்தில் போகின்ற பாடல்களை கேட்டுக்கொண்டு படிப்பது வழக்கம். உங்களுக்கும் சில ஞாபகங்கள் இப்படி இருக்கலாம். இந்த பாடலும் ஒரு அழகான பாடல், கேட்டு பாருங்க.
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால். வளர்ந்ததும் வெட்ட ஒரு நகமல்ல காதல், இதய குழல் தானடா. இதயத்தை தூக்கி இந்த கல்யாண நாளில் பரிசாய் கொடுத்தேனடா. தினந்தோறும் என்னை வதைத்து கனவே சென்று வா, கவிதைகள் மட்டும் தா. சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய்.
எண்ணீரெட்டு ஆண்டுகள் கழித்து தான் எந்த நீமைகள் திருடு போனதே, அதையே மீட்க வந்தேன் இங்கே. வந்த இடத்தில் எனது உயிரும் தான் கண்கள் அறிய களவு போகுதே, இதை நான் எங்கே சொல்வேன் அன்பே. அகல் விளக்காக மின்னும் அழகான பூவே, சோகங்கள் வேண்டாம் இனி சுகம்தானடி. பல காலம் புவி மேலே நீ மனம் வீசவே மனதால் நான் வாழ்த்துவேன். சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களா. தன் கைவிட்டு போகிற பூவினை எண்ணி காம்புகள் அழுத சோகத்தை சொல்ல வார்த்தை கிடையாதுதான். கொண்ட காதலி பிரியும் வேளையில் கண்ணில் கண்ணீரை ஏந்தவும் அனுமதி மறுத்த கடவுள் சதிகாரந்தான். மணமகளான என் பிரியமான தோழி, நீயுள்ள திசை எண்ணியே நான் வாழ்வேன். உயிர் தேடும் இளம் பூவே இந்த வைபோகமே சிலையை தாலாட்டவா. சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால். வளர்ந்ததும் வெட்ட ஒரு நகமல்ல காதல், இதய குழல் தானடா. இதயத்தை தூக்கி இந்த கல்யாண நாளில் பரிசாய் கொடுத்தேனடா. தினந்தோறும் என்னை வதைத்த கனவே சென்று வா, கவிதைகள் மட்டும் தா.